Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் செய்து காட்ட போகிறேன். நட்ஸையும் ட்ரை ஃப்ரூட்ஸையும் வச்சு தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இந்த லட்டு செய்கிறதுக்கு என்னென்ன நட்ஸுகள் எடுத்துருக்கிறேன்னு காட்டுறேன். பாதாம் பருப்பு, பிஸ்தா, வால்நட், மற்றது கஜு. நான் 4 வகையான நட்ஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் ஆட் பண்ண விருப்பமோ அந்த நட்ஸுகளை ஆட் பண்ணி கொள்ளலாம். நான் எடுத்துருக்கிற எல்லா நட்ஸுமே ஒவ்வொரு கப் தான் எடுத்துருக்கிறேன். டிஸ்பிளேக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காட்டியிருக்கிறேன். ஆனால் 4 வகையான நட்ஸ்லேயுமே ஒவ்வொரு கப் எடுத்திருக்கிறேன். இப்போ பாதாமை இடித்து எடுத்துருக்கிறேன். பாதாம் மட்டும் இல்லை, எல்லா நட்ஸுமே இடிச்செடுக்க போகிறேன். மிக்சியில் போட்டு நீங்கள் பல்ஸ் மூட்டில் போட்டு எடுக்கிறண்டாலும் ஓகே, அல்லது உரலில் போட்டு இது மாதிரி நறுவல் துருவலாக இடிச்செடுத்தாலும் ஓகே. இடிச்செடுத்துட்டு வறுத்தோம்னு சொன்னால் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டு வரும், லட்டும் ருசியாக இருக்கும். முழுசாக போட்டு வறுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் பச்சைத்தன்மை இருக்கும். அதால் இடிச்செடுத்துட்டு லட்டு செய்யுங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ 4 வகையான நட்ஸையுமே இடிச்செடுத்துட்டேன். அடுத்ததாக அடுப்பில் பெரிய ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூவை இப்போ நல்லா பொன்னிறமாக வரும் வரையும் வறுத்தெடுப்போம். தேங்காயிட இந்த உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கிற பூவை தான் எடுக்கணும். இது மாதிரி பொன்னிறமாக வறுபட்டு வந்ததுக்கு பிறகு பாருங்கள், இதை இனி வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். மாற்றி எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு நெய் சூடாயினத்துக்கு பிறகு நாங்கள் உரலில் இடித்து வச்சுருக்கிற 4 வகையான நட்ஸையுமே ஆட் பண்ணுறேன். ஒரே அடியாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நட்ஸ் எல்லாம் நல்லா வறுபட்டு மணம் வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். நாங்கள் வறுக்கும்போது அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சு தான் வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. நல்லா வாசமாக வரும். வறுபட்டு வந்ததுக்கு பிறகு இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வரும் வரையும் வறுத்தெடுப்போம். நட்ஸோட பச்சைத்தன்மையெல்லாம் போய் நல்லா கிறிஸ்பியாக வரும், அது வரையும் வறுத்தெடுக்கணும். நாங்கள் நல்லா வடிவாக வறுத்தெடுத்தால் தான் லட்டு வந்து நீண்ட நாட்களுக்கு பழுதாக போகாமல் இருக்கும். இந்த லட்டில் வந்து ஒரு லட்டு சாப்பிட்டு காலையில் ஒரு கப் பாலும் குடித்தோம்னா எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே தேவையில்லை, அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நாங்கள் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். 3-4 ஏலக்காயை இடித்து பவுடரை ஆட் பண்ணுறேன்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சையை ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி 180 கிராம் அளவுக்கு பேனிச்சம்பழத்தை சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்படி கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுக்கிறண்டாலும் ஓகே, மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தண்ணி எதுவுமே இந்த லட்டு செய்கிற பாத்திரங்கள் எதுலேயும் படக்கூடாது. தண்ணி படாமல் தான் செய்தெடுக்கணும். இந்த சூட்லேயே இதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணணும். உங்களோட இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேனிச்சம்பழத்தை கூட்டி குறைச்சி கொள்ளலாம். பேனிச்சம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரையை கூட போட்டு செய்யலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். கையால் இந்த பேனிச்சம்பழத்தை நாங்கள் பிசைகிற நேரம் வடிவாக லட்டு பதத்துக்கு பிடிபட்டு வந்துடும். நல்லா களித்தன்மை உள்ள பேனிச்சம்பழம் வாங்கினீங்கன்னு சொன்னால் லட்டு வந்து உடையாமல் இறுக்கமாக இருக்கும். பேனிச்சம்பழமும் இந்த நட் செய்கிறதுக்கு நல்ல பேனிச்சம்பழமாக பார்த்து வாங்கணும். லட்டு உங்களுக்கு வந்து பிடிபட மாட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் பேனிச்சம்பழத்தை கூட போட்டிங்கன்னு சொன்னால் வடிவாக லட்டு பதத்துக்கு வரும். ஆனால் வந்து நல்ல களித்தன்மையான பேனிச்சம்பழம்னு சொன்னால் நாங்கள் போடுற அளவுக்கு வடிவாக பிடிச்சி எடுத்துடலாம். கையில் ஈரம் இல்லாத மாதிரி பிடிச்சிடுங்க. இது மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பெரிய உருண்டை வேணுமெண்டா பெருசாக பிடிக்கலாம். சுவையான ஹெல்த்தியான நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் லட்டு வந்து ரெடி. ஒரு முறை இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தான்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.